மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை. Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் சோழி பிரசனம் என்று கொள்ளக்கூடிய சோழி பிரசனமும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். உங்கள் நலன் பொருட்டு தானே. இது இந்த பாரத பூமி, எத்தனையோ நதிகளும் மலைகளும் நம்மை கடவுளாக நினைக்கிறோங்க. வாழுகின்ற காலத்துல எத்தனையோ உறவுகள் வருகிறது, எத்தனையோ உறவுகளை நாம் சந்திக்கின்றோம். அத்தனை உறவும் நம்மோடு தொடர்ந்து வருதானா இல்லைங்க வாழ்க்கையில. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்றான் பட்டினத்தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு இடம், ஒரு புண்ணிய பூமி தான். எத்தனையோ மகான்கள் நமக்கெல்லாம் தெரியும், பதினெட்டு சித்தர்களை தெரியும். அவர்கள் வாழ்ந்த காலம் நாம் இருந்தோமா இல்லையா என்று தெரியாது. நம்மோடு நகமும் சதியுமாக சிலர் நகர்ந்திருக்கின்ற புண்ணிய ஆத்மாக்கள் புரண்ட பூமி தான் இந்த பூமி. ஒரு முறை சென்னையிலிருந்து திருச்சிக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இருவல்பட்டு அப்படிங்கிற ஒரு இடங்க, ஏதோ தெரியவில்லை, மனக்குழப்பம், மன சஞ்சலம், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்று கலங்கி நின்ற பொழுது என் வாழ்வுல ஒரே ஒரு முறை என் அன்னை பிரத்யங்கிராவுக்கு ஆலயம் அமைக்க வேண்டும், என்னுடைய ஆத்மாவும் உடலும் அங்கு சங்கமிக்க வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டேன். எல்லாரும் சிரிச்சாங்க, எல்லாரும் ஆலயம் கட்டுறதா, வாடுவதற்கே வழி இல்லாமல் போராடுகின்ற உங்க வாழ்க்கையில ஆலயம் என்றெல்லாம் நகைத்தார்கள். ஆனால் இறைவன் அதை கருணையோடு பார்த்திருப்பான் போல. ஒரு முறை இருவல் பட்டு கிட்ட வரும்பொழுது என்னுடைய காரை நிறுத்திட்டு கலங்கி நின்று கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். அங்க ஒரு அரு சின்ன இதுதான், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது போல ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ள சிவலிங்கம் இருந்தது. அங்கு இந்த மகான் என்று சொல்வதா, சித்தன் என்று சொல்வதா, பிச்சைக்காரன் என்று சொல்வதா என்றெல்லாம் என் மனம் அலைவாய்ந்தாலும் கூட என்னமோ தெரியல, என்னை ஈர்த்தார்கள். நூத்தி எட்டு திருப்பதியில நூத்தி நாலு திருப்பதி, அதாவது சொல்லுவாங்க பதினெட்டு சித்தர்கள் எல்லாம் சொல்வார்கள். அதாவது பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு திருப்பதியில ஒரு நூத்தி நாலு திருப்பதி தரிசிக்கின்ற வாய்ப்பு, பாடல் பெற்ற ஆலயம் என்று சொல்லக்கூடிய இருநூத்தி எழுபத்தி ஆறு ஆலயத்துல இருநூத்தி எழுபது ஆலயங்கள் தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பு. ஏழு வயதில் தொடங்கிய என்னுடைய ஆன்மீக பாதை இந்த பறவை இந்த ஆலயத்துக்கு வந்த போது என் கவலை எல்லாம் நீங்கியது போல சோர்ந்து போய்விட்டேன், களைத்து போய்விட்டேன். ஒரு என்னை அறியாமல் ஒரு நிதிரை. அதுல இந்த மகான் வந்து என் அருகே நின்று என் தலை தடவி, கவலைப்படாது, கனவுகள் நிறைவேறும், உன்னை பற்றியோ உன் உறவை பற்றியோ நீ கனவு காணவில்லை, ஆலயம் அமைய வேண்டும் தானே நினைக்கிறாள், அமையும் என்றார்கள். படிப்படியாக என்னுடைய வாழ்வுல ஒரு நல்ல மாற்றத்தை தந்தார்கள், நல்லது கெட்டது புரிந்து கொள்வதை தந்தார்கள். என்னுடைய வாழ்வை பொறுத்தவரை யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் நடுங்கி போனேன், திகைத்து போனேன். அடிவயிற்ற ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வுதான், அச்சம் கலந்த ஒரு வாழ்வுதான். ஆனாலும் இன்று தெளிவான ஒரு முடிவோடு பயமற்று இந்த பாபா ராம் சுவாமிகளை ஜீவசமாதி வந்து நிற்கிறேன். எப்பெல்லாம் அந்த பக்கம் போகும்போது என்னை அறியாமல் என் கரம் அதை நோக்கி நகரும். வாழ்க்கையில ஒரு முறை நீங்களும் தானே எத்தனையோ நதிகள், எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ செய்தாலும் கூட ஒரு நிம்மதி கிடைக்குமானா கிடைக்காது. கர்மா சரியாக அமைந்தால் மட்டும்தான் அந்த பரிகாரம் பலன் தரும். அந்த வகையில ராம் பாபாஜி ஆலயம், இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. ஒரு இலையில கொஞ்சமா ஒரு வெள்ளம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த இடம் முழுவதும் பொறிகளையோ கடலையோ வாங்கி தூவுங்கள். ஞானிகள், மகான்கள், இறைவன் கர்மாவின் காரணமாக விளைவிடுவான். நவகிரகங்களோ கர்மாவுக்கேற்ற பலனைத்தான் தரும். இந்த மகான்கள் அந்த கர்மாவுக்கு பலனிலிருந்து நம்மை காப்பதற்காக இறைவனோடு போராடுவார்கள், கெஞ்சுவார்கள். அந்த நிலையில பார்த்தாதான் மனசு பார்க்கிறவங்க எப்படி நினைச்சு நமக்கு என்னங்க ஆக போகுது. அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இந்த பாபா ராம்ஜி ஆலயம். ஒரே ஒரு முறை வாங்கல, வந்து நின்றுதான் பாருங்களேன், வணங்கித்தான் பாருங்களேன். நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே இறைவனை நோக்கி நகர்வதுதான். பாத்தீங்கன்னா அதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிஷ்டானம் என்பது மறைந்து போன ஆத்மாவின் மேல வைக்கிற ஒரு சிவலிங்கம் தானே. சிவ எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குதா? மண்ணோடு போய் விடுகின்றோம், நெருப்போடு கலந்து விடுகின்றோம். வாழ்கின்ற வாழ்க்கை இந்த உடம்புங்க ஒரு தெய்வம், அதாவது தேகம் தெய்வீகம் என்று சொன்னார்கள். அந்த வகையில் ஒரு புனிதமான இடம். ஒரு முறை வந்து பாருங்க.